ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் Ukkarai recipe தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஹல்வா மாதிரியே வாயில் வச்சோன்னே அப்படியே கரைஞ்சிரும். ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இதுக்கு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி ஒரு 2 தடவை நல்லா அலசி எடுத்துடலாம். இப்போ பருப்பு வேகிறதுக்கு 2.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பால் அளந்தீங்களோ அதே கப்பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி 4 விசில் விட்டு எடுத்துடலாம். அப்போ தான் நம்மளுக்கு பருப்பு வந்து நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போ விசில் வந்து ப்ரெஷரும் இறங்கிருச்சு. இப்போ பாருங்கள், பருப்பு வந்து நம்மளுக்கு எவ்வளோ குழைவாக வந்திருக்குன்னு. இப்போ இது இருக்கட்டும். நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 3 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பாகு பதம் தேவையில்லை, கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு. இதை எடுத்து வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். நான் மொத்தமாக 3/4 கப் அளவுக்கு நெய் எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு தேவைப்படாட்டி நீங்கள் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவில் வறுத்துட்டு திரும்ப இருக்கிற 1/4 கப்பில் நீங்கள் வந்து பேலன்ஸு சேர்த்துக்கலாம் கடைசியாக. இப்போ ரவை நல்லா வறுபட்டதும் அதை கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துடலாங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா வறுபட்டதும் நம்ம வேக வச்சுருந்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தையும் நல்லா வடிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இனிப்பு சுவை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதை வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் முதல்ல கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், கட்டிகள் எதுவும் இல்லை, நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா உடச்சி விட்டு உடச்சி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு. நம்மளுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா திக்காகி வரும். அந்தளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு இப்போ நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நல்லா பார்க்கும்போதே தெரியும். இப்போ நம்ம இந்த சமயத்தில் நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. பேலன்ஸ் இருக்கிற 1/4 கப் நெய்யை நான் வந்து 2 பேட்சாக சேர்க்குறேங்க. உங்களுக்கு நெய் வேண்டாட்டி நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நெய்யில் செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றி நல்லா கலந்து விட்டாச்சு. பேலன்ஸ் இருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா திக்காயிருச்சு. கடாயில் வந்து ஒட்டாத பக்குவத்துக்கு வருது பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு ஆறும்போது இன்னுமே நல்லா கெட்டியாகி வரும். அதனால் இந்த பக்குவத்துக்கு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு ஆறும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட வந்து நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யில் முந்திரி பருப்பு வந்து வறுத்துட்டு சேர்க்குறேங்க. இப்போ அதையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம டேஸ்டான உக்காரை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை பாருங்கள் எந்த அளவுக்கு கொல கொலப்பாக இருக்குதுன்னு. இது கொஞ்சம் ஆறும்போது திக்காகி வரும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஆறுனதும் நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். நம்மளுக்கு முழுவதும் ஆறும்போது இன்னுமே நல்லா கெட்டியாயிரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.